Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து டூத்பேஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாம் தினந்தோறும் காலை எழுந்ததும் கையில் எடுப்பது ப்ரஷ் தான். சிலரும் காலை எழுந்ததும் பல் துலக்கினால் தான் அன்றைய பொழுது விடியும். நாம் பல் தேய்க்க பயன்படுத்தப்படும் டூத்பேஸ்ட் பற்றி சில தகவல்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நம்பர் 1, டூத்பேஸ்டில் சிவப்பு நிறம் இருந்தால் அதில் இயற்கை பொருட்கள் மற்றும் ரசாயனங்களை கலந்து தயாரிக்கப்பட்டது டூத்பேஸ்ட் என்று அர்த்தம். இது ஆபத்தில்லாத டூத்பேஸ்ட். நம்பர் 2 என்னென்னா, பச்சை நிறம் இருந்தால் முழுவதும் கிராம்பு, தேன் மற்றும் வேப்பிலை போன்ற இயற்கை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டதாகும். நம்பர் 3, டூத்பேஸ்டில் நீல நிறம் கொடுக்கப்பட்டிருந்தால் அது பாதுகாப்பான டூத்பேஸ்ட் ஆகும். நம்பர் 4, டூத்பேஸ்டில் கருப்பு நிறம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த டூத்பேஸ்ட் முழுவதும் ரசாயன பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது என்று அர்த்தம். ஆகவே நீங்கள் டூத்பேஸ்ட் வாங்கும் பொழுது இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.